Media. Chola நாட்டில் காவிரி கரையில் காசிக்கு சமமாக கருதப்படும் ஆறு சிவத்தலங்கள் அமைந்திருக்கிறது. திருவையாறு, திருவெண்காடு, திருவிடைமருதூர், திருவாஞ்சியம், மயிலாடுதுறை மற்றும் திருசாயாவனம் என்று அழைக்கப்படும் சாய்காடு. இந்த சாய்க்காடுதான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான இயற்பகை நாயனார் பிறந்து வளர்ந்து முக்தியடைந்த திருத்தலம். இத்தலத்தில் அமைந்திருக்கும் சாயாவனேஸ்வரர் திருக்கோவிலின் தல வரலாறு மற்றும் சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். அதனால காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான இயற்பகை நாயனாரும் அவருடைய மனைவியும் சிறந்த சிவபக்தர்கள். இவர்களுடைய சிவபக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்ட விரும்புகிறார் சிவபெருமான். ஒரு முறை இவர்களது இல்லத்திற்கு சிவனடியாரின் வேடத்தில் சிவபெருமானே வருகிறார். இயற்பகையாரிடம், நீ கேட்டதையெல்லாம் இல்லை என்று கூறாமல் சிவனடியார்களுக்கு அள்ளி கொடுப்பவன் என்பதை அறிவேன். எனவே உனது மனைவியை என்னுடன் அனுப்பிவை என்று கூறுகிறார். உடனே இயற்பகை நாயனாரும் சிறிதும் யோசிக்காமல் தன் மனைவியை சிவபெருமானுடன், அதாவது அந்த சிவனடியார் வேடத்தில் வந்த சிவபெருமானுடன் அனுப்பி வைக்கிறார். இதற்கு அவரது மனைவியும் சம்மதிக்கிறாள். அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று இயற்பகையார் அந்த சிவனடியாரிடம் கேட்கிறார். அதற்கு சிவனடியாரோ, நான் உனது மனைவியை அழைத்துச் செல்வதால் உனது உறவினர்கள் என் மீது வெறுப்பு கொள்ள நேரிடும். எனவே இந்த ஊர் எல்லையை கடக்கும் வரை எங்கள் இருவருக்கும் நீ பாதுகாப்பு தர வேண்டும் என்று கூறுகிறார். இயற்பகையார் அதற்கும் சம்மதித்து கையில் ஒரு பெரிய வாள் ஒன்றை ஏந்தி சிவனடியாரையும் தன் மனைவியையும் முன்னே செல்ல கூறிவிட்டு அவர்களுக்கு பாதுகாப்பாக பின்தொடர்ந்து செல்கிறார். அதை பார்த்த உறவினர்களும் சுற்றத்தார்களும் சிவனடியாரையும் அவன் மனைவியையும் தடுக்கிறார்கள். இதை பார்த்து இயற்பகை நாயனார் தன் கையில் இருந்த வாளால் எதிர்ப்பவர்களையெல்லாம் வெட்டி சாய்க்கிறார். இவர்கள் மூவரும் ஊர் எல்லையை அடைந்தவுடன் சிவனடியார், நான் உன் மனைவியுடன் செல்கிறேன், நீ இப்பொழுது ஊர் திரும்பலாம் என்று கூறுகிறார். இயற்பகையாரும் அதன்படியே திரும்பி கூட பார்க்காமல் தன் ஊரை நோக்கி நடக்கத் தொடங்குகிறார். திடீரென்று அங்கிருந்து சிவனடியார் மறைந்து வானத்தில் அன்னை உமையவளுடன் தோன்றி, நீ உனது துணைவியாருடன் இந்த பூ உலகில் பலகாலம் சிறப்புடன் வாழ்ந்து என் திருவடி வந்து சேர்க என்று கூறி மறைகிறார். அத்துடன் அப்பொழுது இறந்து போன உறவினர்கள் அனைவரையும் மீண்டும் உயிர் பிழைக்கவும் செய்கிறார் சிவபெருமான். இயற்பகை நாயனாரின் சிவபக்தியை இந்த உலகிற்கு எடுத்து காட்டுவதற்காக சிவபெருமானே நேரில் வந்து திருவிளையாடல் புரிந்த தலம்தான் இந்த திருச்சாய்க்காடு. இத்தலத்திற்கு மற்றும் ஒரு சிறப்பான வரலாறும் உண்டு. தேவேந்திரனின் தாயான அதிதிக்கு பூமியில் உள்ள சாயாவனேஸ்வரரை வழிபட வேண்டும் என்ற ஆசை நீண்ட காலமாக இருந்தது. அதைத் தொடர்ந்து அந்த ஆசையை நிறைவேற்ற அவள் பூமிக்கு வருகிறாள். இத்தலத்து இறைவனை பூஜிக்கிறாள். அதே நேரம் தேவலோகத்தில் தாயை காணாத இந்திரன் அவள் சாய்க்காட்டில் இருப்பதை அறிந்து இத்தலத்தின் சிறப்பை உணர்ந்து இங்கு வருகிறான். தனது தாய் தினமும் இத்தலத்திற்கு, அதாவது பூமிக்கு வந்து இறைவனை தரிசிப்பதை விட நாம் இந்த ஆலயத்தை பெயர்த்தெடுத்து கொண்டு தேவலோகத்தில் கொண்டு போய் வைத்துவிட்டால் நம் தாய் தினமும் இத்தலத்து இறைவனை வணங்குவதற்கு சுலபமாக இருக்கும் என்றெண்ணிய தேவேந்திரன் இந்த சாயாவனேஸ்வரர் கோவிலையே தனது ஐராவத யானையை வைத்து தேர் போல பூட்டி இந்திரலோகம் இழுத்துச் செல்ல முயற்சி செய்கிறான். இதை கண்ட அம்பாள் பார்வதி குயில் போல இனிமையான குரலில் கூவுகிறாள். எனவேதான் அம்மனுக்கு இத்தலத்தில் குயிலினும் இனிமொழி எம்மை என்ற திருநாமமும் ஏற்பட்டது. இப்படி பார்வதி தேவி குயில் போல கூவிய சத்தத்தை கேட்டு இறைவன் சாயாவனேஸ்வரர் தோன்றி இந்திரனிடம், இந்த கோவிலை தேவலோகம் கொண்டு சென்று வழிபட வேண்டும் என்று நீ நினைக்கும் எண்ணத்தை விட்டுவிடு. நீயும் உனது அன்னையும் தினசரி இங்கே வந்து இத்தலத்து இறைவனை, அதாவது என்னை வணங்கி நலமடைய வேண்டும் என்றும் கூறினார். சரி, இந்த சம்பவத்தின் பொழுது ஐராவதம் கோவிலை இழுத்து செல்வதற்காக பூமியை தன் கொம்புகளால் கீறியதால் உண்டான இடத்தில் உள்ள தீர்த்தம்தான் கோவிலுக்கு எதிரில் அமைந்துள்ள ஐராவத தீர்த்தம். சாய் என்பதற்கு தமிழில் கோரை என்று பொருள். கோரை என்ற ஒரு வகை புல் தாவரம் அடர்ந்து வளர்ந்த காடாக இத்தலம் இருந்ததால் சாய்காடு என்று இத்தலம் பெயர் பெற்றது. சிவபெருமானின் தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு சிவாலயங்களுள் இத்தலம் ஒன்பதாவது தேவார தலம். காசிக்கு சமமாக சொல்லப்படும் ஆறு தலங்களுள் இதுவும் ஒன்று. சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் திருவெண்காடு தாண்டி சிறிது தொலைவிலேயே இந்த சாயாவனம் என்கிற அழகிய கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தின் சாலை ஓரத்திலேயே ஆலயம் அமைந்துள்ளது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவரான சோழ மன்னன் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட மாட கோவில்களுள் இத்தலத்தில் உள்ள சாயாவனேஸ்வரர் ஆலயமும் ஒன்று.
கிழக்கிலும் தெற்கிலும் முகப்பு வாயில்களுடன் இவ்வாலயம் அமைந்துள்ளது. கிழக்கு முகப்பு வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் நேராக ஆலயத்தின் மூன்று நிலை ராஜகோபுரம் நம்மை வரவேற்கிறது. கோபுரத்திற்கு வெளியே இடதுபுறம் ஐராவத தீர்த்தம் அமைந்துள்ளது. கோபுர வாயிலை கடந்ததும் கொடிமரம் இல்லை. கொடிமரத்து விநாயகர் மட்டும் வீற்றிருக்கிறார். வெளிப்பிரகாரத்தில் சூரியன், இந்திரன், இயற்பகை நாயனார் துணைவியருடன் உள்ள சன்னதிகள் அமைந்துள்ளது. விநாயகர், சுப்பிரமணியர், கஜலட்சுமி மற்றும் உயர்ந்த பீடத்தில் பைரவர், நவகிரக சன்னதி முதலிய சன்னதிகளை தொழுதவாறே வலம் முடித்து படிகளேறி வௌவால் நெத்தி மண்டபத்தை அடைந்தால் வலதுபுறம் பள்ளியறையும் பக்கத்தில் அம்மன் சன்னதியும் அமைந்துள்ளது. அதைத் தொடர்ந்து மூலவர் சாயாவனேஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கி அமைந்திருக்கிறது. இந்த கருவறைக்கு உள்ளே சதுர வடிவ ஆவுடையார் மீது மிகச்சிறிய பானத்தில் சிவபெருமான் லிங்க உருவில் திருக்காட்சி அளிக்கிறார். உட்பிரகாரத்தில் மூலவர் சன்னதிக்கு அருகிலேயே தெற்கு நோக்கிய இறைவியின் குயிலினும் நன்மொழியம்மை சன்னதி அமைந்துள்ளது. இறைவனையும் இறைவியையும் வணங்கிவிட்டு கருவறையை விட்டு வெளியே வந்தவுடன் நாம் காண்பது வில்லேந்திய வேலவர். ஆம், சைவ வைணவ ஒற்றுமைக்காக இத்தலத்தில் அம்பாள் சந்நிதிக்கு வெளியே உள்ள மண்டபத்தின் வலதுபுறத்தில் உற்சவரான முருகப்பெருமான் வில்லேந்திய அபூர்வ வடிவில் காட்சி தருகிறார். ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களும் கொண்டு அருகில் மயிலுடன் காட்சி தருகிறார். ஒரு கரத்தில் கோதண்டம், ஒரு கரத்தில் அம்பு, ஒரு கரத்தில் வில், மற்றொரு கரத்தில் கொடி ஆகியவற்றுடன் அருட்காட்சி தருகிறார் முருகப்பெருமான். இந்த திருமேனி கீழ் திருசெந்தில் ஆண்டவர் என்று பொறிக்கப்பட்டிருக்கிறது. போருக்கு புறப்படும் நிலையில் காட்சியளிக்கிறார் இத்தலத்து முருகப்பெருமான். காலில் சிவபெருமான் கொடுத்த வீரகண்ட மணியை அணிந்திருக்கிறார். சிக்கலில் அம்பாள் எதிரிகளை அழிக்க முருகனுக்கு கொடுத்த வேல் போன்று இத்தலத்து சிவபெருமான் முருகனுக்கு கொடுத்த இந்த வீரகண்ட மணியும் எதிரிகளை அழிக்க பயன்பட்டது. இவரும் தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். திருச்செந்தூர் கோவிலை சார்ந்த இந்த திருவுருவினை போர்த்துகீசியர்கள் வெளிநாட்டிற்கு கடத்திச் செல்ல அப்பொழுது முயன்றார்கள். அப்பொழுது கடலில் புயலில் கப்பல் சிக்கவே இந்த திருவுருவினை காவேரி பூம்பட்டின கரையில் போட்டுச் சென்றதாகவும் அதை கண்டெடுத்து இந்த திருக்கோவிலில் வைத்திருக்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். இப்படி வில்லையும் வேலையும் ஏந்திய முருகப்பெருமானின் திருமேனி பஞ்சலோக திருமேனி என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சரி, இந்த சாயாவனேஸ்வரர் திருக்கோவிலுக்கு அருகில்தான் பூம்புகாரின் காவல் தெய்வமாகிய சம்பங்கி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. சித்திரை பௌர்ணமியில் தொடங்கிய இந்திர விழா இருபத்தி ஓரு நாட்கள் இத்தலத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது.
ஆடி அமாவாசையில் அன்னமளிப்பு விழா, சித்திரை வைகாசி மாதங்களில் இயற்பகை நாயனார் பெயரில் தண்ணீர் பந்தல், மார்கழியில் இயற்பகை நாயனாருக்கு ஐந்து நாள் விழா, அதில் நான்காம் நாள் அவருக்கு இறைவன் காட்சி கொடுக்கும் ஐதீகம் ஆகிய விழாக்கள் இத்தலத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எதிரி பயம் இருப்பவர்கள் வில்லேந்திய வேலவரை வழிபட்டு நலம் பெறுகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் வேலவனுக்கும் அபிஷேகம் செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்துகிறார்கள். சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் சாலையில் திருவெண்காடு தாண்டி மூன்று கிலோமீட்டர் தொலைவில் சாயாவனம் கிராமம் அமைந்துள்ளது. சாயாவனேஸ்வரர் கோவிலுக்கு மிக அருகிலேயே பேருந்து நிறுத்தம் அமைந்துள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து பூம்புகார் செல்லும் பேருந்துகள் மூலமாகவும் இந்த சாயாவனம் தலத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் ஆன்மீக திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.